அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளை நடைபெறக்கூடிய 50-50 ட்ராவுக்கான 12/6/2024க்கான ஒரு டைரெக்டான 4 டிஜிட் நம்பர் கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2277 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களை வந்து நம்ம யூடியூப் சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் லாஸ்ட் மினிட்ல தான் பதிவு பண்ணியிருந்தேன். வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு 2:30 மணி அந்த மாதிரி சுமாராக நான் வந்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துருந்தேன். 2274 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்திருக்கு. சரிங்களா? 2277 அப்படிங்கிற மாதிரி நம்ம எண்கள் தான் வந்து நான் இன்றைக்கி ஒரு 4 எண்களாக திருப்பி வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருந்தேன். அதையுமே கம்யூனிட்டி சேனல்லையுமே நம்ம கம்யூனிட்டி குரூப்லேயுமே வந்து போட்டிருந்தேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கான டைரெக்டான 4D என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2274. சரிங்களா? அந்த 2274 இந்த 2019 சார்ட்டில் வந்து எந்த இடத்துல மேட்சிங் ஆகிருக்கு, நாளைக்கு வரக்கூடிய கணிப்புகள் வந்து எப்படி டைரெக்டான ஒரு 4D எண்ணாக ஒரு நல்ல க்ளூவில் மேட்ச் பண்ணி வரும் அப்படிங்கிறத ஒரு கணிப்பில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த 2019 வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஜனவரி மாதம் 2274ன்னு டைரெக்டான ஒரு 4 டிஜிட் எண்களாக இந்த 12ஆம் தேதியிலிருந்து 15 அப்படிங்கிற தேதியோடு முடியுது. ஓகேங்களா? 12, 13, 14, 15ங்கிற தேதியில் கரெக்டாக 15ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா 2274 அப்படின்னு கீழேருந்து மேலாக ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அப்படி தான் வந்து இந்த ரிசல்ட்டை நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. இந்த ஜனவரியில் ஒரு ரிசல்ட்டை மேட்ச் பண்ணோன்னா ஆல்ரெடி ஒரு 2 ரிசல்ட்டுலேருந்து 3 ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம நல்ல ஒரு டாப் க்ளூ இருக்குது, என்ன பாட்டம் க்ளூலேருந்து கணிப்புகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த 2019 வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டேட் வந்து 11. சரிங்களா? அந்த 11 அப்படிங்கிற டேட்டில் பார்த்தீங்கன்னா 564 அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூ இருக்கும். 12ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி முடிய ஒரு 2274ன்னு கீழேருந்து மேலாக ஒரு நம்பர் வந்து இன்றைக்கான 4 டிஜிட் எண்களை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கலாம். சரிங்களா? அதற்கான டாப் அண்ட் பாட்டம் க்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 564 அப்படியே டவுனில் வரும்பொழுது 675 ஆக வரலாம். ஓகேங்களா? 5க்கு 6, 6க்கு 7, 4க்கு 5ங்கிற மாதிரி டவுன் க்ளூவில் வரலாம். சரிங்களா? ஆனால் இந்த இடங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடமா இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து டாப் அண்ட் பாட்டம் க்ளூ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மேட்சிங்கில் வந்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு அந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு கட்டம் போட்டு காட்டுறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ இன்றைக்கி வந்து டைரெக்டான ஒரு 4 டிஜிட் எண்களுக்கு கீழே பாட்டம் க்ளூ வந்து 0 அப்படின்னு இருக்குது. டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 6 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? இந்த நம்ம பிப்ரவரி மாதத்தில் எடுத்திருக்கிற கூடிய இந்த 675ங்கிற ஒரு டாப் க்ளூக்கு பாட்டம் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 0, டாப் க்ளூ 7, பாட்டம் க்ளூ 0 அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண் வந்து 3951 சிங்கிள் ஷாட்டாக நாளைக்கு வீடியோவில் நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? நாளைக்கு 3951ங்கிறது சிங்கிள் ஷாட்டான ஒரு 4 டிஜிட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் எடுத்து 100 ருபீஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுக்கக்கூடியது 2 பேட்டர்னாக உங்களுக்கு நம்பர் தரப்போகிறேன். அந்த எண்களை நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் 100 ருபீஸ்லேயும் மற்ற எண்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா அந்த எண்களை நீங்கள் 20 ருபீஸில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இந்த எண்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இன்றைக்கி ரிசல்ட் வந்து 2274 அப்படிங்கிற கீழேருந்து மேலே அப்படிங்கிறதுனால 9373ன்னு கீழேருந்து மேலாகவே ரிசல்ட்டுகள் கொடுக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டே என்ன சொல்லுது, 2274ங்கிறது கீழேருந்து மேலே தான் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால கீழேருந்து நம்ம அந்த க்ளூவை மேட்ச் பண்ணி எடுக்கிறோம். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9373, 0493, 8465, 3951, 1867, 3161. ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு மேஜராக உங்களுக்கு என்ன நம்பர் அதிகமாக ஃபைண்ட் அவுட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 39 39ங்கிற மாதிரி எண்கள் வந்து அதிகமாக ஃபைண்ட் அவுட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி வந்து நம்ம அடுத்து இந்த பேட்டர்ன் வந்து இந்த 6 நம்பர் வந்து எழுதி போட்டிருக்கேன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு கீழே மேலே அப்படிங்கிறதுனால தான் நம்ம நிறைய 4 டிஜிட் வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதனால் இதில் அப்படியே 2 ஸ்டெப்பு கீழே இறக்கி நம்ம இருக்கக்கூடிய இந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களையும் எழுதி போடுறோம். சரிங்களா? அந்த எண்களுமே என்னென்ன எண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1993, 9304, 4484, 9039, 5418. அடுத்து இன்னொரு நம்பர் வந்து 6931. ஓகேங்களா? இதில் வந்து மேஜராக இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நாளைக்கு சிங்கிள் ஷாட்டான வரக்கூடிய கணிப்புகள் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூவில் 6, பாட்டம் க்ளூவில் 0ன்னு வந்து 2274 கீழிருந்து மேலாக வந்திருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இதில் வந்து நம்ம சிங்கிள் ஷாட்டாக கொடுக்கக்கூடியது இந்த பிங்க் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடியது 3951 சிங்கிள் ஷாட். ஓகேங்களா? அதே போல் இந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய எண்களில் டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா 5ன்னு இருக்கும், பாட்டம் க்ளூ 1ன்னு இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த எண்களில் இருக்கக்கூடிய சிங்கிள் ஷாட் வந்து என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் 3951 கொடுக்குற மாதிரி இந்த பேட்டர்னில் 9039 நான் வந்து சிங்கிள் ஷாட்டாக கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த ரெண்டு எண்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் இருக்கக்கூடிய இன்னொரு எண் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த 6931 அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதனால் இந்த எண்களில் வந்து அதிகபட்சம் மேஜராக இருக்கக்கூடிய எண்களில் நமக்கு அதிகபட்சம் 93 70 93 39 தான் ஆல் போர்டில் நமக்கு இன்றைக்கி தரப்போகிறோம். ஓகேங்களா? ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 93 39, இன்னும் டபுள்ஸில் வந்து 99 வந்து இன்னும் 2 தடவை வின்னிங் வரும் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த 99 நான் வந்து ஆல் போர்டாக தரேன். சரிங்களா? இந்த எண்கள் வந்து உங்களோட கணக்கில் வந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு 4 டிஜிட் டைரெக்டான ஒரு 4 டிஜிட்டுக்கான கணிப்பாக இருக்கலாம். ஓகேங்களா? இதில் இம்பார்ட்டன்ஸாக நான் கொடுக்குற எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்க்குறது உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம். சரிங்களா? அதனால் உங்களோட கணிப்புகளை இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக தான் ரிசல்ட் இந்த மாதம் நிறைய வந்திருக்கு. போன மாதமும் அதே ரிசல்ட்டை தான் நிறைய ரிசல்ட் வந்து சிம்பிளாக தான் அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? அதனால் டபுள்ஸ் நம்பரை மேட்ச் பண்ணி நாளைக்கு இந்த நம்பர் வரதுனால இந்த நம்பர் நீங்கள் சிங்கிள் ஷாட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.